Hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அண்ட் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட மாதங்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ வீக்லி ப்ரெடிக்ஷன் நம்ம சேனல்ல பார்த்து, ஓகே, இன்னைக்கு நம்ம வீக்லி ப்ரெடிக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ நிறைய பேர் வந்து வீக்லி ப்ரெடிக்ஷன் நம்ம சேனல்ல எஸ்பெஷலி வரணுன்ட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணியிருந்திருக்கீங்க, எனக்கு தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்கும் வந்து நான் சாரி கேட்டுக்கிறேன், இத்தனை நாள் உங்களை காக்க வச்சதுக்கு. அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு, ரொம்ப நாள் கழிச்சு வீக்லி ப்ரெடிக்ஷன் நம்ம பார்க்குறோம் அப்படின்ட்டு. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஃபுல்ஃபில் பண்ண போறேன்ட்டு. அண்ட் பிஃபோர் that நான் ஒரு tarot reader and spiritual healer. அந்த டாரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய பாஸ்ட், ப்ரெசென்ட் அண்ட் ஃபியூச்சர் பற்றி கைடன்ஸ் வந்து எடுத்துக்கலாம், பேஸ்டாக நம்மளுடைய energy, zodiac sign and date of birth. So இந்த சேனல்ல அந்த மாதிரி ரேண்டமா உங்களோட எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக் கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டை சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான predictions through of different kind of டாபிக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃபர்தரா நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். இவ்வளோ ஃபாலோவர்ஸ் நம்மளை நம்பி இருக்கிறாங்க, ரீடிங் அடுத்தடுத்து டிஃப்ரெண்டா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அண்ட் நீங்க பாக்குற ரீடிங் ஜெனரல், சில விஷயம் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம், சில விஷயம் வேற யாருக்காவது ரெசனேட் ஆகலாம். So take it resonate. அதை தாண்டி உங்களுக்கு பர்சனலா ரீடிங் பார்க்கணும், உங்களோட லைஃப்ல சில விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஸோ அதுக்கு நீங்க வந்து பர்சனல் ரீடிங் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து அதுக்கான டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க பர்சனல் ரீடிங் எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ இந்த இன்ட்ரோ முடிச்சோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். 3 பைல் இருக்கு. 3 பைல்ல எந்த பைல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றத நீங்க அமைதியா கண்ணை மூடி டீப் பிரெத் எடுத்துட்டு ஒரு பைலை சூஸ் பண்ணுங்க. ஸோ அதுக்கான டைம் ஸ்லாட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். நீங்க சூஸ் பண்ண பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களோட ரீடிங் பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கண்டிப்பா எனக்கு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்க நிறைய ஷேர் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு ஷேர் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு லைக் பண்றீங்களோ, ஓகே, நீங்க பாக்குற எல்லாருமே அட்லீஸ்ட் கமெண்ட் பண்ண முடியலனா கூட ஒரு லைக்காவது பண்ணிட்டீங்கன்னா, ஸோ அந்த லைக்கும் ஷேரிங்கும் வந்து நம்ம சேனலை வந்து இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும், நிறைய சஜஷனுக்கு வந்து கொண்டு போகும், நிறைய பீப்புள்ஸ் வந்து பாக்குறதுக்கு. ஸோ தயவு செஞ்சு இதையாவது நீங்க வந்து தாராளமா பண்ணுங்க. ஓகே, அண்ட் நான் இப்போ பைல் செலெக்ஷன் காட்டிட்டு தென் ஒன் பை ஒன்னா நம்ம ரீடிங்குள்ள போயிடலாம்.
Hello pile number 1. யாரெல்லாம் பைல் நம்பர் 1 இந்த ப்ளூ கலர் பைல சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி கார்ட்ஸ் நான் ஷஃபிள் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி உங்களோட வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். So we have Knight of Cups. Okay, we have Strength. We have Three of Cups. Okay. And we have unexpected income. Oh, we have community. Yes. Yeah, Three of Cups இருக்கு, கம்யூனிட்டியும் இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 உங்களுக்கு எல்லா கார்டும் தெரியணுன்றதுக்காக நான் செட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இந்த வீக் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு அதிகப்படியான ஹோப் கிடைக்க போகுது, ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்க போகுது, ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கிடைக்க போகுது. அது ஏன்னா உங்களோட ரிலேஷன்ஷிப்ல அந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஒரு ரொமான்டிக்கான ஒரு பர்சன் உங்களை தேடி வர போறாங்க. அண்ட் it could be உங்களுடைய லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் பார்ட்னராக இருக்கலாம், உங்களுடைய ஒரு ட்ரீம் கேர்ள் ஆர் ட்ரீம் பாயாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் லாங் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறாங்க, கொஞ்ச நாளாக நீங்கள் மீட் பண்ணிக்க முடியல, இமோஷனலாக ஷேர் பண்ணிக்க முடியல, டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ அவங்களாவும் இருக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்களை தேடி வந்து வர போகிறாங்க. அண்ட் அவங்களோட இமோஷனல் ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. ஸோ இதனால உங்களுக்கு நிறைய விதமான ஹோப்பும் ஒரு ஸ்ட்ரென்த்தும் ஒரு கரேஜ், ஒரு தைரியம், ஒரு தெளிவு, ஒரு கான்ஃபிடென்ட் அது வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த வீக் அப்படின்ற மாதிரி. உங்களோட பர்சனல் பவர் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட ஃபேமிலி சைடில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு இன்விடேஷனோ இல்லை வந்து ஆல்ரெடி இன்விடேஷன் வச்சிருந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது மூலியமாவோ நீங்கள் வந்து உங்கள் ஃபேமிலியில் வந்து நிறைய பேரை நீங்கள் மீட் பண்ணுவீங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சவங்களை கூட மீட் பண்ணுவீங்க, லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்தவங்களை மீட் பண்ணுவீங்க. அண்ட் அவங்களோடைய வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது இன்னும் நிறைய உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்ச மாதிரி இருக்கும். நிறைய ஹாப்பியான மூமெண்ட்ஸ் வந்து இந்த வீக் நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் சில பேருக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி, உங்களுடைய ரிலேட்டிவ் சைட்ல இருந்து உங்களுக்கு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். ஸோ நிச்சயமா அவங்க உங்களை ஒரு பெருமைக்குரிய மரியாதைக்குரிய விதத்துல நடத்துவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஸோ அது இன்னும் உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை வந்து இன்னும் அந்த ஸ்பீக்ல வந்து கொண்டு போகும். ஹை லைக் ஒரு ஹை வைப்ரேஷனா உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகே, நம்மளுக்கு இவ்வளோ பேர் ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்குறாங்களே, இவ்வளோ பேர் நம்மளை வந்து புகழ்றாங்களே, லைக் இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்களே, இவ்வளோ அன்பு கொடுக்குறாங்களே அப்படின்றதே உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் லெவலை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த வீக் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கு. அண்ட் வந்து சில பேருக்கு அன்எக்ஸ்பெக்டடான இன்கம் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா நீங்க ஆல்மோஸ்ட் ஹாப்பியா இருக்கிறீங்க, ஹாப்பியான ஒரு மைண்ட் செட்ல இருக்கிறீங்க.
ஸோ அந்த ஹாப்பியான மைண்ட் செட்ல இருக்கும் போது நீங்க உங்களோட ஒர்க், மற்ற கரியர் வைஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க, பிஸ்னஸ் வைஸ் ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க, நல்லா ஒர்க் பண்ணுவீங்க. ஸோ அதன் காரணமா உங்களுக்கு வந்து அன்எக்ஸ்பெக்டடான சில இன்கம்ஸும் வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் ஏதாவது குடுக்கல் வாங்கல் இருந்தா ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து செட்டில் ஆகும். நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க, இந்த காசு இப்போதைக்கு வராது, இந்த விஷயம் இப்போதைக்கு நடக்காது, இந்த ஃபினான்ஷியல் டீலிங் இப்போதைக்கு நடக்காது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள் சடனா அன்எக்ஸ்பெக்டடா அது வந்து நடக்கும் இந்த வீக். ஓகே, ஸோ அது நீங்க எதிர்பார்க்காம இருந்தாதான் அது அன்எக்ஸ்பெக்டடா இருக்கும். இந்த ரீடிங்கை பார்த்துட்டீங்க, இதுல இது எப்படி சொல்லிட்டாங்களே, ஸோ அது நடக்கும் அப்படி நடக்கும்ன்ற போது அது எக்ஸ்பெக்டேஷனா மாறிடுது. ஸோ அங்க வந்து டிலே ஆகவும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது அன்எக்ஸ்பெக்டடா உங்களுக்கு நடக்கணும்னா நீங்க அதை எதிர்பார்க்காம இருங்க. பட் உங்களுடைய எஃபர்ட்டை வந்து போடும் போது நிச்சயமா அன்எக்ஸ்பெக்டடான ஒரு இன்கம், அவுட்புட் எல்லாமே கிடைக்கும். ஒரு ஃபினான்ஷியல் ஏதோ ஒரு வரவு இருக்கு. ஓகே, இந்த வீக் வந்து கண்டிப்பா உங்களுக்கு ஏதோ ஒரு ஃபினான்ஷியல் ரீதியான இன்கம் அண்ட் பண வரவுகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏதாவது ஒரு சப்போர்ட் கேட்டிருக்கீங்க, ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் உங்க ஃபேமிலி சைடோ ரிலேட்டிவ் சைடோ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சைடோ கேட்டிருக்கீங்கன்னா ஸோ கண்டிப்பா அதுவும் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க நினைச்சிருப்பீங்க, ஓகே நம்ம ட்ரை பண்ணிட்டோம் அவ்வளவுதான், அதுல எனக்கு பெருசா உடன்பாடு அபிப்பிராயம் இல்லை, அது கிடைக்குமா அப்படின்ற பெரிய ஹோப் இல்லை அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. பட் அது அன்எக்ஸ்பெக்டடா அவங்க முன் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்க வருவாங்க. ஓகே, ஸோ அதுவுமே உங்களுக்கு லாட் ஆஃப் ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும், ஹோப்பு கொடுக்கும். ஓகே, நம்மளால வந்து இந்த விஷயத்த வந்து நம்மளால சர்வை பண்ணிட முடியும், இதை நம்ம சரி செஞ்சிட முடியும் அப்படின்ற ஒரு ஹோப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஒரு பர்சன் உங்களுக்கு பேக் போனா இருந்து ஒரு சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க. அது could be உங்களோட ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை உங்களோட ரிலேஷன் பார்ட்னரா இருக்கலாம், இல்லை உங்களுடைய ரெண்டு பேர் ஃப்ரெண்ட் இல்லை ரிலேஷன் பார்ட்னர். ஸோ இப்படியாப்பட்டவங்க யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு ஒரு பேக் போனா இருந்து ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி வந்து இந்த வீக் உங்களுக்கு த்ரூ அவுட் வந்து கொடுக்க போறாங்க. அண்ட் நீங்க கண்டிப்பா ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுவீங்க. அதன் மூலியமா நிறைய குட் நியூஸ், நிறைய மணி ரிசோர்சஸ்க்கு தேவையான விஷயங்கள், அந்த மாதிரியும் ஏதாவது ஒரு மீட்டப், ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கிறது, அந்த மாதிரியும் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ நீங்க அந்த ஃபேமிலி ஃபங்க்ஷனை வந்து வச்சிருக்கீங்க, ஏதாவது உங்க ஃபேமிலி சைட் நீங்க ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேஷன் வச்சிருக்கீங்க, எல்லாரும் இன்வைட் பண்ணிருக்கீங்க, இந்த வீக் உங்க ஃபேமிலிக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்குன்னா ஸோ அதுல நிறைய உங்களுக்கு கிஃப்ட் அந்த மாதிரி நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே அந்த கிஃப்ட், அந்த இன்கம் அதெல்லாம் வர்றதுக்கும் நிறைய சான்சஸ் இந்த வீக் வந்து இருக்கு. அதாவது எஸ்பெஷலி நீங்க அந்த மாதிரி ஃபங்க்ஷன் ஏதாவது அரேஞ்ச் பண்ணிருக்கீங்கன்னா அப்படி. ஓகே, ஸோ மற்றபடி வந்து இமோஷ்னலா நிறைய ஒரு அப்கிரேட் இருக்கும். ஓகே, இமோஷ்னலா ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு அப்கிரேட் மூமெண்ட் இருக்கும். நிச்சயமா ஓகே, எனக்கு நல்ல நிறைய நம்பிக்கை இருக்கு, let behind, நம்ம எது வேணாலும் நம்ம இனிமே வந்து பண்ணலாம், எது வேணா முயற்சி பண்ணலாம், சர்வை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அடுத்த கட்ட வேலைகளை வந்து ஒரு ஒரு சந்தோஷத்தோட உற்சாகத்தோட வந்து ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி தான் இந்த வீக் வந்து உங்களுக்கு அமைய போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ பைல் நம்பர் 1 இந்த வீக்லி ப்ரெடிக்ஷன் வந்து பார்த்துட்டோம். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, எந்த அளவுக்கு கனெக்ட் ஆகுதுன்றத எனக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதை லைக் பண்ணுங்க, உங்களோட ஃபேமிலி சர்க்கிளில் நிறைய ஷேர் பண்ணுங்க. ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 இந்த கிறிஸ்டலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். ஆல்ரெடி கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். Okay, we have 3 of Pentacles. Okay, we have 4 of Swords. Okay, we have Page of Swords. Okay, we have bad health. Okay, we have expectation. Okay, so pile number 2 இந்த வீக் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க கொஞ்ச நாளா வந்து உடல்நிலை உங்களுக்கு சரியில்லை, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னா, ஸோ இந்த வீக் அதுல இருந்து ரெக்கவர் ஆவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. நீங்க மற்ற வேலைகளுக்கெல்லாம் ரெஸ்ட் கொடுத்து பாஸ் கொடுக்கற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நீங்களும் வந்து மனதளவுல நினைப்பீங்க. ஓகே, ஸோ அதன் மூலியமா கண்டிப்பா உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸ் வந்து சரியாகும், ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் இது வரைக்கும் நீங்க உங்க ஹெல்த்தை கூட மனசுல வைக்காம, உங்களுடைய உடம்ப கூட மனசுல வைக்காம நீங்க வந்து உங்களோட வேலையில எஃபர்ட் போட்டிருப்பீங்களே, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்களே, ஸோ அதுக்குண்டான ஒரு ப்ராப்பரான அவுட்கம் வந்து நல்ல ரிசல்ட் வந்து இந்த வீக் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு இருக்கு. ஸோ மேபி அது கிடைச்சதுனால கூட நீங்க வந்து ஓகே இப்போதைக்கு கொஞ்சம் நம்ம இப்போ ரெஸ்ட் எடுத்துக்கலாம், ரொம்பவும் எஃபர்ட் போட்டோம் அதுக்கான ரிசல்ட் வந்துருச்சு, இப்போ நம்ம கொஞ்சம் உடம்ப வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏதாவது ஒரு ஜென்ரல் செக்அப் எடுக்கிறது, இல்லை வந்து லைக் ஏதாவது மெடிடேஷன் எடுக்கிறது, இல்லை ஒரு 2-3 நாள் வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு உங்களோட வேலையை வந்து குயிட் பண்ணிட்டு நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கிறது, தூங்குறது, இல்லை வந்து வேற ஏதாவது அதர் ஒர்க்ஸ் வந்து பண்றது, அதாவது ஒரு ஒரு நார்மலான ஒர்க்ஸ், உங்களுக்கு பிடிச்ச வேலைகள் அந்த மாதிரி வந்து பண்றது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒரு ரெஸ்ட் அண்ட் பாஸ் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ உங்களுடைய அந்த கமிட்மெண்ட்ஸ், உங்களுடைய அந்த ஒரு பொறுப்புகள் அதெல்லாம் தூக்கி கொஞ்சம் ஓரமாக வச்சுட்டு இந்த வீக் கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து ஒரு ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அமையும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் சில பேருக்கு நீங்கள் ஸோ சில பேர் வந்து யார்கிட்ட இருந்தாவது, அது ரிலேஷன்ஷிப் பர்சனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒர்க் ரிலேட்டடாக இருக்கட்டும், இல்லை வேற ஏதாவது டீலிங்ஸாக இருக்கட்டும், ஸோ யார்கிட்டயாவது நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க ஒரு கம்யூனிகேஷனை. ஓகே, ஒரு மெசேஜோ ஒரு காலோ ஒரு இன்ஃபர்மேஷனோ நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அந்த எதிர்பார்ப்பு வந்து பூர்த்தி ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஃபைனலி அவங்க கிட்ட இருந்து ஒரு மெசேஜ், ஒரு கம்யூனிகேஷன், ஒரு கால், ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு கன்ஃபர்மேஷன், ஸோ இதெல்லாம் வந்து வரும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, அண்ட் நீங்களும் ஏதாவது வந்து லாஜிக்கலா ஏதாவது புது டிசிஷன் எடுக்கிறதுக்கு வந்து யோசிப்பீங்க. அண்ட் நீங்க ஒரு கொலாபரேஷன் பண்ணிருக்கீங்க, ஒரு ப்ராஜெக்ட் வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அதுல இன்னும் ஏதாவது ஒரு கிரியேட்டிவ் ஐடியாஸை வந்து நீங்க உருவாக்குவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுவும் இந்த வீக் வந்து நடக்கும் சில பேருக்கு. அண்ட் ஒரு நியூ டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு டிரான்சிஷனான ஒரு ஐடியாஸ், ஓகே, ஒரு புதுவிதமான ஐடியாஸ் வந்து நீங்க கிரியேட் பண்ணி கொண்டு போவீங்க அப்படின்ற மாதிரியும் இருக்கு. அண்ட் உங்களுக்கும் வந்து ஆன்லைன் மூலயமா மற்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு லைக் இப்போ ஏதாவது இன்டர்வியூ வந்து நீங்க அப்ளை பண்ணிருக்கேன்னா அங்கிருந்து உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் வர்றது, ஒரு மெயில் வர்றது, ஓகே, ஒரு இன்வைட் வர்றது, லைக் அந்த மாதிரியான ஒரு ஆன்லைன் இன்விடேஷன், கன்ஃபர்மேஷன் இதெல்லாம் வந்து கிடைக்கும் இந்த வீக் அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் ஆல்ரெடி நீங்க இதை எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் உங்களுக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகும், நிறைவடையும், பூர்த்தி ஆகும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ கம்ப்ளீட்டா அதே மாதிரி இதெல்லாம் நடக்கிறதுனால நீங்க ஓகே இந்த வீக் நம்ம நல்லா ஃப்ரீ பண்ணிக்கலாம், நம்ம செல்ஃபை ரெஸ்ட் எடுத்துக்கலாம், மைண்டை நல்லா சில் அவுட் பண்ணிக்கலாம், ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஹெல்த்தை வந்து செக் பண்ணிக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாம் வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி கண்டிப்பா அதுக்கான முயற்சிகள் நிச்சயமா இந்த வீக் நீங்க வந்து எடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஆல்ரெடி உங்க வீட்டில் வந்து அதே மாதிரி யாராவது பெரியவங்க இருக்காங்க, அவங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் மோசமா இருந்திருக்கு இத்தனை நாள்னா, ஸோ அவங்களும் கொஞ்சம் வந்து அதை வந்து ரெக்கவர் ஆகி வருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஸோ அவங்களோட உடல்நிலை வந்து சீராகும், நீங்க எதிர்பார்த்ததும் அதுவாக தான் இருக்கும். ஓகே, அதே மாதிரி ஏதாவது ஒரு டெஸ்ட்டுக்கு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க, ஒரு இல்லை பிசிக்கல் டெஸ்ட்க்கு நீங்க வந்து லேப் டெஸ்ட்டுக்கு கொடுத்துருக்கீங்க, உங்க வீட்டில் இருக்க பெரியவங்களோடது அவங்களோட ரிசல்ட்டை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த ரிசல்ட் வந்து நல்ல ரிசல்ட்டா வரும். ஓகே, ஸோ அந்த அதாவது டெஸ்ட்டுக்கு ஆப்போசிட் ரிசல்ட்டா உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட்டா, ஓகே, ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு அப்படின்ற ஒரு நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அதன் மூலியமாவும் நீங்க நிறைய மன நிம்மதி வந்து அடைவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வீக் ப்ராபப்ளி உங்களுக்கு வந்து நடக்க போகுது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்களும் அதே மாதிரி நிறைய ரெஸ்ட் எடுக்கணும், நிறைய மெடிடேஷன் பண்ணும் போது கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் புது விதமான ஐடியாஸும் வந்து கிரியேட் ஆகும். ஸோ அதன் மூலியமா உங்களுடைய ப்ராஜெக்ட்ஸ், உங்களுடைய பிஸ்னஸ் அதை இன்னும் நல்லா டெவலப் பண்றதுக்கு, சக்சஸ் பண்றதுக்கு சில விஷயங்களை நீங்க வந்து முன்னெடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, So pile number 2, இதுதான் உங்களோட வீக்லி ப்ரெடிக்ஷன். இந்த ப்ரெடிக்ஷன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, கனெக்ட் ஆகுதுன்றதை நீங்கள் எனக்கு உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்ட்ல கண்டிப்பாக வந்து சொல்லுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க எல்லாரும். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் நிறைய ஷேர் பண்ணுங்க. ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Hello pile number 3, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான வீக்லி ப்ரெடிக்ஷன் வந்து பார்க்கலாம். ஆல்ரெடி கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களோட வீக்லி ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். Okay, we have 8 of Swords. Okay, we have Ace of Pentacles and we have King of Swords. Okay, we have official person and we have child. Okay, so இந்த வாரம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பதட்டத்தோடையும் ஒரு பய உணர்வோடையும் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி அப்படி வந்து தெரியுது. ஓகே, அதாவது அது எதுக்குன்னா சில லீகல் கோர்ட் மேட்டர்ஸ், ஒரு லீகல் மேட்டர்ஸ்லாம் இருக்கு இல்லையா, டீல் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதுல கொஞ்சம் செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து குறையிற மாதிரி தோணுது. ஆக்சுவலி வந்து உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கும். உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நிறைய பேர் இருப்பாங்க. பட் நீங்க என்னன்னா I am helpless, எனக்கு வந்து அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட்டே குறையுது, இது என்னடா இது நம்மளுக்கு எதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நீங்க தான் வந்து கற்பனை பண்ணிப்பீங்களே தவிர அது வந்து ப்ராக்டிக்கலா வந்து ரியாலிட்டியில கரெக்டாக தான் அது வந்து போயிட்டு இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களோட மைண்ட் செட் மட்டும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி இருக்கு இந்த வீக். அண்ட் ஒரு அஃபிஷியல் பர்சன் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங், நியூ கொலாபரேஷன், ஒரு நியூ ஆஃபர் வந்து வரும்ன்ற மாதிரி இருக்கும். கவர்மெண்ட் சைட்ல இருந்தோ இல்லை ஒரு அஃபிஷியல் சொசைட்டில ஒரு பிக் பொசிஷன்ல இருக்கிற ஒரு பர்சன் கிட்ட இருந்தோ அஃபிஷியல் பர்சன் கிட்ட இருந்தோ உங்களுக்கு ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. So stay focus on that. அதை வந்து கான்சியஸா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க. அண்ட் சில பேர் பார்த்துட்டு இருக்கவங்க மேல் இருக்கீங்கன்னா, நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க வந்து ஆணா இருக்கீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுடைய ஒரு ஃபியூச்சர் டெவலப்மெண்ட்காக ஃபியூச்சர் பத்தி நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான டெசிஷன் வந்து இந்த வீக் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அது எடுக்கிறது மட்டும் இல்லாம சில பேர் வந்து அதுக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து நீங்க வந்து தொடங்குவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஓகே, ஏதாவது வந்து லைக் ஃபிக்ஸட் டெபாசிட், இன்சூரன்ஸ், இல்லை அவங்களுக்காக ஏதாவது நகை வாங்குறது, அவங்களுக்காக ஏதாவது சேவிங்ஸ் பண்றது, ஸோ அந்த மாதிரியான முதலீடுகள் வந்து நீங்க செய்வீங்க. எஸ்பெஷலி உங்க குழந்தைகளுடைய ஃபியூச்சரை மைண்ட்ல வச்சு அவங்களுக்கான ஏதாவது ஒரு முதலீடுகள் வந்து செய்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அண்ட் ஸோ சில பேர் வந்து நீங்க அப்பா ஸ்தானத்துல இல்லை, நீங்க இப்போதான் வந்து ஒரு டீனேஜ், ஒரு 30+ அந்த மாதிரி இருக்கீங்கன்னா உங்களுடைய அப்பா அவங்க கிட்ட இருந்து ஒரு ஒரு நிறைய ஒரு சஜஷன் உங்களுக்கு கிடைக்கும், அட்வைஸ் கிடைக்கும், ஒரு நாலேஜ் நிறைய வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது நீங்க புதுசா ஏதாவது ட்ரை பண்றதுக்கு, ஸ்டார்ட் பண்றதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவ் எனர்ஜியா வந்து இருக்கும். ஓகே, ஸோ கண்டிப்பா ஒரு மேல் பர்சன் உங்களுக்கு இந்த வீக் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுவும் எஸ்பெஷலி அஃபிஷியல் பர்சன், ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருக்கிற பர்சன் உங்களுக்கு ஏதாவது ஒரு நியூ ஆப்பர்ச்சுனிட்டி, நியூ ஆஃபர், இல்லை ஒரு ஏதாவது ஒரு சஜஷன், ரெஃபரன்ஸ் இதெல்லாம் வந்து பண்ற மாதிரி இந்த வீக் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அண்ட் ஃபினான்ஷியலி வந்து ஏதாவது ஒரு நியூ இன்கம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு புதிய இன்கம் கிடைக்கும், இல்லை யாராவது ஒரு புதிய ஒரு பிஸ்னஸ் மேனை மீட் பண்றது, ஒரு ஃபினான்ஷியல் பார்ட்னரை மீட் பண்றது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்களும் இந்த வீக் உங்களுக்கு சில பேருக்கு வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ ஆனால் உங்க மைண்ட் செட் மட்டும் வந்து நம்ம வந்து ஹெல்ப்லெஸ்ஸா இருக்கும், நம்மளுக்கு வந்து எதுவுமே சரி இருக்க மாட்டேது, எது செஞ்சாலும் வந்து சொதப்புது, அந்த மாதிரியான ஒரு சில திங்கிங்லாம் இருக்கும், ஒரு சில ஃபியர்லாம் இருக்கும். அது உங்களோட மைண்ட் செட் தான், சரிங்களா? பட் அதை தாண்டி ரியாலிட்டியில எல்லாமே உங்களுக்கு அழகா வந்து இந்த வீக் வந்து மூவ் ஆகும். ஸோ நியூ பிகினிங் இருக்கும். கண்டிப்பா ஒரு அஃபிஷியல் பர்சன் கிட்ட இருந்து ஒரு கொலாபரேஷன் கிடைக்கும், ஏதாவது ஒரு ஆஃபர் கிடைக்கும், ரெஃபரன்ஸ் கிடைக்கும், ஹெல்ப் கிடைக்கும். உங்க ஃபாதர் இல்ல ஃபாதர் ஃபிகர்ல இருக்கிறவங்க கிட்ட இருந்து நிறைய ஒரு நாலேஜ் கிடைக்கும். அவங்க எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ற ஒரு அட்வைஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதனால ஒரு நாலேஜ் கிடைக்கும். அண்ட் சில பேர் உங்களுடைய குழந்தைங்களுடைய ஃபியூச்சர் டெவலப்மெண்ட், ஃபியூச்சர் விஷயத்துக்காக இந்த வீக் ஏதாவது ஒரு நியூ ஸ்டார்ட் அப் வந்து பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிற ஒரு வீக்காக தான் இது இருக்கு. பட் உங்களோட மைண்டை மட்டும் நீங்க கண்ட்ரோலா வச்சுக்கிட்டீங்கன்னா, ஸோ தேவையில்லாத பயம்லாம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா, ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்க அழகா இந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை அழகா நீங்க எடுத்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ பைல் நம்பர் 3, இதுதான் உங்களுடைய வீக்லி ப்ரெடிக்ஷன். ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, கனெக்ட் ஆகுதுன்றதை எனக்கு வந்து நீங்க உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் கண்டிப்பா எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்க நிறைய ஷேர் பண்ணுங்க. அண்ட் ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.